தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். இனி தீங்கை காணாதிருப்பாய், இனி தீங்கை காணாதிருப்பாய். இன்றைய நாட்களில் நான் நன்மையான காரியங்களுக்காக காத்திருக்கிறேன். ஆனால் எனக்கு தீங்கான காரியங்களை அல்லவா செய்கிறார்கள் என வேதனைப்படுகிறார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் தன் கழுதையை ஓட்டிக்கொண்டு சென்றான். அப்பொழுது அந்த கழுதை ஒரு பாழான கிணற்றில் விழுந்துவிட்டது. அந்த மனிதனோ, இந்த கழுதைக்கு வயதாகிவிட்டது, இதை வைத்து இனி ஒரு பிரயோஜனம் இல்லை என நினைத்து அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டான். அந்த இடத்தில் இருந்த சில மனிதர்கள், அது பாழான கிணறு தானே, இதனால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை என்று அவர்கள் அந்த கிணற்றில் மண்ணை சிறிது சிறிதாக கொட்டினார்கள். அவர்கள் அப்படியே கொட்டும்போது அந்த கழுதை கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணின் மேல் ஏறி மேலே வந்துவிட்டது. அப்பொழுது அந்த கழுதை, நான் என் எஜமானுக்கு எவ்வளவோ பயன்பட்டிருக்கிறேன், ஆனால் அவர் என்னை பயன்படுத்திவிட்டு எனக்கு துன்பம் வரும்போது என்னை விட்டுவிட்டு சென்று விட்டார். மனிதனை படைத்த கடவுள்தானே என்னையும் படைத்தார். எனக்கு தீங்கு வரும்போது மனிதன் என்னை விட்டுவிட்டு சென்றாலும் என்னை படைத்த கடவுள் நான் இந்த துன்பத்திலிருந்து தப்பித்து செல்ல வழி ஏற்படுத்தினார் என்று கூறியது. பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியும். உங்களை படைத்த இறைவன் நிச்சயமாக உங்களை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார். வேத வசனத்தில் சொல்லப்பட்ட போல இனி தீங்கை காணாதிருப்ப என்பதற்கேற்ப இன்று உங்களுக்கு தீங்கான காரியம் வந்தாலும் அதிலிருந்து உங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தப்பிப்பார். நீங்கள் தேவனாய் கர்த்தரை நம்புங்கள், அவரை விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி தீங்கான காரியங்கள் ஏற்படாதபடி அநேகர் மத்தியிலே உங்களை பாதுகாத்து உயர்த்தி ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.